பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
எனக்கு வந்து இந்த சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடின விநாயகனே வினை தீர்ப்பவனே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். டிஎம்எஸ் அவர்கள் பாடின முத்தை திரு அத்திக்கும் நகை அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. பக்தி படங்கள் அதே மாதிரி பாடுவீங்களா? இந்த சாமி பாட்டு ஒரு எந்தெந்த இடம்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும்?
சென்னைன்னு வரும்போது ஐ எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து நம்ம மின்ட் ஸ்ட்ரீட் சவுகார்பேட் இருக்குல்ல, ஓ கோர் ஆஃப் சென்னை அது. ஜெயின் டெம்பிள் இருக்கு, நம்ம காளிகாம்பாள் டெம்பிள் இருக்கு, முருகன் டெம்பிள் இருக்கு. இப்போ இட்டலி ரோம் எல்லாம் காட்டும்போது நிறைய கூட்டங்கள் இருக்கும்.
பட் நம்ம ஊர்ல வந்து நம்ம ஷாப்பிங்னாலே மாலு அப்படிங்கிற ஒரு மாயைக்குள்ள வந்துட்டோம். இப்போ சினிமால நீங்க சொன்னீங்க சின்ன வயசுலயே உங்களை வந்துட்டு நிறைய சாமி படங்கள் கூட்டு போயிருக்காங்க, பக்தி படங்கள் பக்தி படங்கள் வந்து பார்த்திருக்கீங்க. அந்த மாதிரி பக்தி படங்கள் பக்தி பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு படம்னா எது?
எனக்கு வந்து இந்த சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடின விநாயகனே வினை தீர்ப்பவனே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அவருடைய சன் சீர்காழி திரு சிவ சிதம்பரம் அவர்கள் பாடுற பாட்டுக்கெல்லாமும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
டிஎம்எஸ் அவர்கள் பாடின முத்தை திரு அத்திக்கும் நகை அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஸோ அதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்பேன். ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சூப்பர். பக்தி படங்கள் அதே மாதிரி.
பக்தி படங்கள் நானே நடிச்சிருக்கேனே, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக.
ஆ ஓகே.
ஆமாம்,
அண்ட் நீங்க பாடுவீங்களா இந்த சாமி பாட்டு? ஒரு
முறையாக கற்றுனதில்ல, ஆனால் ஃபேமிலியில் அந்த பாட்டெல்லாம் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் பாடுவேன், அவ்வளோதான்.
சும்மா ஒரு ரெண்டு லைன் இந்த விநாயகனை பாட்டே பாடி காட்டுங்க.
என்ன நே விநாயகனே வினை தீர்ப்பவனே அந்த ஒரு லைன் தெரியும்.
Okay ma'am, super. Thank you ma'am. நிறைய நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. நிறைய உங்ககிட்ட கான்வர்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன தெரியுதுன்னா நிறைய விஷயங்கள் your your lot of things. அத்லீட்டாக இருந்திருக்கீங்க, ஆக்ட்ரஸ் அண்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டிலேயும் ஒரு இது இருக்கு. நிறைய வந்துட்டு விமன் ரிலேட்டடாக வந்து பேசுனீங்க. ஒரு ஆல்ரவுண்டராக இருந்திருக்கீங்க. அண்ட் எந்தெந்த இடம்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும் அப்பார்ட் ஃப்ரம் ஒரு பர்பஸ்க்காக போகாம, இப்போ டெம்பிள் அப்படின்னு இல்லாமல் சென்னையில் வந்து நிறைய சுற்றி பார்க்கறது அந்த மாதிரினா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் ஸ்பாட்ஸ் எது சென்னையில்?
எனக்கு வந்து சென்னைன்னு வரும்போது ஐ எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து நம்ம மின்ட் ஸ்ட்ரீட் சவுகார்பேட் இருக்குல்ல, எனக்கு அங்கே போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஏன்னா என்னுடைய மைண்டில் வந்து அதுதான் வந்து நியூக்ளியஸ் மாதிரி நினச்சிப்பேன். அது சென்டர் ஆஃப் நம்ம ஊர், அங்கே தான் நம்ம ஊர் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சபர்ப்ஸாக அந்த மாதிரி விரிஞ்சு வடைஞ்ச மாதிரி நினச்சிப்பேன்.
கோர் சென்னை.
ஓ கோர் ஆஃப் சென்னை அது.
Yeah
அங்கே போனாலே வந்து அந்த என்ன நிறைய விஷயங்கள் இருக்காங்க, நிறைய ஷாப்பிங் பண்ணலாம், நம்ம கோவில்களுக்கு போகலாம், நிறைய விதமான மக்கள், கோவில்களே விதமான ஜெயின் டெம்பிள் இருக்கு, நம்ம காளிகாம்பாள் டெம்பிள் இருக்கு, முருகன் டெம்பிள் இருக்கு. பா அப்படி நீங்க அது முடிச்சுட்டு ஷாப்பிங் இது இருக்கு, பாத்திர கடைகள் இருக்கு, பொட்டி வாங்குற கடை இருக்கு, துணி, மேக்கப் எல்லாமே அங்கே கிடைக்கும்.
yeah
பழம், பூ, பூக்கடைனே இருக்கு, பழக்கடை இருக்கு. ஸோ ரொம்ப பேர் போன அகர்வால் பவன், அந்த மாதிரிலாம் இடங்கள் இருக்கு, சாப்பிட்ற இடங்கள் இருக்கு. ஸோ ஒரு ஃபுல் டே ஒரு ஃபுல் டே பத்தாது ஆக்சுவலா. அண்ட் அங்கே போகணுன்னா ஆக்சுவலாக அது நல்லா பிளான் பண்ணி போகணும். நாங்கெல்லாம் நான் எப்படி போவேன்னா, அங்கே வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க ரொம்ப க்ளோஸ், பிரீத்தின்னு. அவங்க ஆக்சுவலாக மார்வாடி, அவங்க அங்கேயே வளர்ந்ததுனால அவங்களுக்கு அது இன்னும் நோட் தெரியும்.
ஓகே
ஆக்சுவலாக அவங்க வந்து நேற்று வர முடியல, அதனால நானும் என்னுடைய டிரைவரும் நாங்கள் அவர் கேட்டேன், உங்க தைரியமாக வருவியா? நான் வருவேன் மேடம், அங்கே போனால் தெரிஞ்சிடும் மேடம் அப்படின்னாரு.
ஓகே
சரின்னு அந்த பூக்கடை கிட்ட, போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட ஒரு பார்க்கிங் இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாமே கரெக்டா வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்க அங்க பார்க் பண்ணீங்கன்னா அந்த அவர் வருவார், அந்த பார்க்கிங் அட்டெண்டன்ட் வருவாரு. அவரோட ஃபோன் நம்பர் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டா அவர் கீயை வாங்கி வச்சுக்குவார். ஏன்னா வேணுங்கிற மாதிரி அவர் பார்க் பண்ணிப்பாரு. அதுதான் ஹண்ட்ரட் ருபீஸோ ஏதோ.
ம்
ஏன்னா நம்ம கார் எடுத்துக்கிட்டு மின் ஸ்ட்ரீட் உள்ள போக முடியாது, because ஸ்ட்ரீட்ஸ்லாம் கொஞ்சம் நேரோவா இருக்கும்.
ரொம்ப சின்னதாக.
எப்பேற்பட்ட சின்ன காராக இருந்தாலும் போக முடியாது, கூட்டம் இருக்கும், மக்கள் இருக்கும், மக்கள் இருப்பாங்க. ஸோ நம்ம அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்துட்டு போகணும். அந்த ஆட்டோ என்ன எயிட்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும்.
ஓகே
அதில் அவர் எவ்வளோ கேட்குறாரோ கொடுத்துருவேன். நான் போயிட்டு அந்த கடை பேர் சொன்னாலே அவர் கரெக்டாக, அந்த கடைகள் மோஸ்ட்லி ஜெயின் டெம்பிள் கிட்ட, காளிகாம்பாள் கோயில் பக்கத்துல இப்படி எல்லாம் சொன்னா அவங்க அங்க போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்க போய் ஒரு இடத்துல இறங்கிட்டு நம்ம முடிச்சுட்டு திரும்பி இன்னொரு ஆட்டோ எடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணும். Because ரொம்ப நெரிசல், கோர் ஆஃப் ஷாப்பிங் இல்லையா, மக்கள் வந்து எவ்வளவு மக்கள் இருக்காங்க, நம்ம தைரியமா போகலாம். ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஃபாரின் டிராவல்லாம் பண்ணும்போது, இப்போ இட்டலி, ரோம் எல்லாம் காட்டும்போது நிறைய கூட்டங்கள் இருக்கும், ஒரு சில மெயின் ஸ்ட்ரீட்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
அங்க போனாதான் இந்த மாதிரி மக்கள் நம்ம பார்க்க முடியும், இந்த மாதிரி திங்ஸ் பார்க்க முடியும், இந்த மாதிரி ரோடுகள் பார்க்க முடியும், இந்த மாதிரி வீடுகள் பார்க்க முடியும். மக்கள் எப்படி வாழறாங்க அப்படின்றது நமக்கு எதுல இருந்து நம்ம வந்தோங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் வரும். இப்போ இந்த ஃபிளாட்ஸ்ல இருக்கிறது ஆக்சுவலா சென்னை கிடையாது, அதெல்லாம் டெவலப்மெண்ட் ஆன சென்னை. பட் முந்திலாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அதை பார்த்தா நமக்கே ஒரு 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 புரிதல், ஒரு மேக்ஸ் you humble, எவ்வளோ நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படிங்கறத நினைவு நினைவுபடுத்தும். ஸோ அதுல வந்து அங்க போ நேற்று கூட போனேன். ஸோ
இல்லை, நீங்கள் சொல்லும் போது தான் மேம் புரியுது. ஏன்னா ஸ்ட்ரீட் ஷாப்பிங் அதெல்லாம் வந்து நீங்கள் சொன்ன கண்ட்ரிஸ் எல்லாம் ரொம்ப ரேண்டமாக நடக்கிறது.
ஆமா ஆமா
பட் நம்ம ஊரில் வந்து நம்ம ஷாப்பிங்னாலே மாலு அப்படிங்கிற ஒரு மாயைக்குள்ளே வந்துட்டோம். பட் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட்ல இறங்கி ஷாப் பண்ணும்போது இன்னும் நிறைய நம்மளுக்கு ஓப்பன் அப் ஆகும்.
ஆமா கரெக்ட். அங்க வந்து எல்லா விஷயமே கிடைக்கும். நீங்க திடீர்னு பசிக்குது அப்படின்னா அங்க காக்கடா ராம் பிரசாத் வாங்க, அன்ன அகர்வால் பவன் அப்படின்னு நிறைய இடம், குஜராத்தி ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் கூட இருக்கு, தாலி மீல்ஸ் கிடைக்கும், தைரியமா சாப்பிடலாம்.
Yeah
எல்லா இடத்துலயுமே இப்ப எல்லாமே பாட்டில் வாட்டர் பாட்டில் வாட்டர்ல தான் பண்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, தைரியமா சாப்பிடலாம். தைரியமா மோர் வந்து நம்ம ப்ரொடெக்டிவா இருக்க இருக்க தான் நமக்கு இம்யூனிட்டி கம்மியாகும் நம்ம நல்லா. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இது ஒன்றும் மெடிக்கல் அட்வைஸ் கிடையாது, பட் நான் ஃபாலோ பண்றது இதான். ஸோ எனக்கு ரொம்ப பிடித்த இடம் வந்து நம்ம டவுன் டவுன் சென்னைங்கிற Sowcarpet Mint Street, favourite place.
thank you ma'am, thank you for the time. Very nice and great pleasure to talk to you. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி you are lot of things, athlete, actress, அதுக்கப்புறம் நல்லா சமைப்பீங்க, ஃபுட்டி, இப்போ எக்ஸ்ப்ளோர் டிராவல் பிளாக் பண்றீங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for the time and எப்பயுமே இந்த பாசிட்டிவ் வைப்பை வந்து எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருங்க.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.